வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது நெத்தலி கருவாடையும் அவரைக்காயையும் வச்சு எப்படி ஒரு வர செய்யறன்னு தான் பார்க்க போறோம். வாங்க, என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள்: அவரைக்காய், நெத்தலி கருவாடு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, சிவப்பு மிளகாய், தேசிக்காய், கடுகு, சீரகம், உப்பு, மஞ்சள், மிளகாய்த்தூள், கறித்தூள், சீரகத்தூள், நல்லெண்ணெய். முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். முதல்ல நாங்கள் சுடுதண்ணீரை நெத்தலி கருவாடை ஊற வச்சுக்கொள்ளுவோம். தேசிக்காயும் விட்டு தேசி புளி விட்டு நாங்கள் இதை ஊற வச்சுக்கொள்ளுவோம். இப்போ சுடுதண்ணியும் தேசி புளியும் விட்டு இந்த கருவாடை நாங்கள் மூடி நல்லா ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ அதை சைட்டில் வச்சுட்டு இதுகளை நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
நெத்தலி கருவாடை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். நெத்தலி கருவாடை வந்து ஒரு 4-5 தண்ணீரை நல்லா அலசி கழுவி எடுக்க வேணும். ஏன்னா அதில் வந்து மணல் எல்லாம் ஒட்டி இருக்கும். ஆனபடியாக நல்ல வடிவாக 2-3 தண்ணீரை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்த நெத்தலி கருவாடை அதில் இருக்கிற முள்ளை எடுத்து போட்டு நல்லா தூளாக உருத்தி எடுத்துக்கொள்ளுவோம். முள் வந்து இயன்ற அளவு நாங்கள் இதுல இருந்து முள்ளை எடுத்துக்கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு வர செய்து சாப்பிடக்க நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்புல வச்சு சமைக்க போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ணுவோம். இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு நான் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, நான் 5 மேசக்கரண்டி எப்படி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாகிட்டுது. நான் கடுகு ஒரு அரை தேக்கரண்டி எப்படி போட்டிருக்கிறேன். இப்போ கடுகு வெடிக்க நான் சீரகம் ஒரு காத்தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ளுங்க. கடுகும் சீரகமும் பொரிஞ்சு வரைக்க வெட்டி வச்சிருந்த மிளகாயை சேர்த்துக் கொள்ளுவோம். வெள்ளைப்பூடை சேர்த்துக் கொள்ளுவோம். வெள்ளைப்பூடம் அரைவாசியை அவிஞ்சு முடிய நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் இப்ப அரைவாசி பதம் வதங்கிட்டு எண்ணெயில. இனி நாங்கள் அவரைக்காயை கலந்து கொள்ளுவோம்.
இப்ப தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், கால் தேக்கரண்டி சீரகத்தூள் கலந்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் 1.5 தேக்கரண்டி தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். 1.5 தேக்கரண்டி தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். சிவப்பு மிளகாயும் போட்டபடியா உரைப்பா இருக்கு, கனபடியா நாங்கள் தேவையான அளவு தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். நல்லா தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு நாங்கள் ஒரு கொஞ்சமா தண்ணி விட்டுக் கொள்வோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இந்த காயில சும்மா அவியக்கூடிய அளவுக்கு கொஞ்சமா நாங்க தண்ணி விட்டு மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க, இப்படி நல்லா எண்ணெயில தண்ணியில அவிஞ்சு பாருங்க, தண்ணி வற்றி எண்ணெயாக இருக்குது. இப்ப பாருங்க, இப்ப நல்லா அவரைக்காய் அவிஞ்சிட்டது. இப்படி இருக்க நாங்கள் உருட்டி வச்சிருந்த நெத்தலி கருவாடு இருக்கு தானே, அதை இதுக்குள்ள சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம்.
நல்லா உங்களுக்கு நீங்கள் இந்த எண்ணெயில கருவாடு பீன்ஸ் எல்லாம் நல்லா எண்ணெயில பொரிக்கணும். அப்படி உங்களுக்கு எண்ணெய் காணாது இப்படி இருக்கேக்க நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளலாம். எனக்கு வந்து எண்ணெய் காணும், ஆனபடியா நான் விட இல்லை. நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரெடி ஆயிட்டது. நாங்கள் இனி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். இப்ப நாங்க இத வேற ஒரு பாத்திரத்துல மாற்றிக்கொள்ளுவோம். பாருங்க இப்படி வந்திருக்கணும், உங்களுக்கே பார்க்க தெரியும் எப்படி இருக்குன்னு. அவரைக்காய் நெத்தலி வரைய நாங்கள் வந்து சோறோட புட்டோட எல்லாம் சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க இப்படி இருக்கண்டு. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே நல்லா எண்ணெய் இல்லை, எண்ணெய் குறைவா தான் நான் விட்டு செய்தேன். பாருங்க இப்படி இருக்கண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.